பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே யாராவது ஒரு மனிதர் உன் வாழ்க்கையை எப்படியாவது கெடுத்து விட வேண்டும், இந்த பூமியிலே நீ சந்தோஷமா இருக்கக்கூடாது, அதே போல பல முறை உங்களிடத்திலே வந்து நீ இந்த காரியத்தை செய்யவில்லை என்றால், இந்த காரியத்தை எனக்கு கொடுக்க விட இல்லை என்றால், நான் உன்னை மிகவும் அவமானப்படுத்தி எல்லாருக்கும் முன்னாடியும் உன்னை நான் அசிங்கப்படுத்த வைப்பேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு உங்களை யாராவது மனுஷர்கள் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். அதே போல உனக்கு பிடிக்காத நபர்கள் திரும்ப திரும்ப உங்களிடத்திலே வந்து உங்களை பயமுறுத்துகிற வார்த்தைகளை கொண்டு அவங்கக்கிட்ட சில ஏதாவது அடையாளங்கள் இருக்கலாம். உங்களுக்கு, அதாவது உங்களை பற்றி சம்பந்தமான சில காரியங்களை வைத்துக்கொண்டு உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இல்லை ஒரு அன்பாய் பேசுவது போல நடித்து கொண்டு உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கலாம். அந்த வார்த்தையை கேட்டு நீங்களும் ஏமாந்து கொண்டிருக்கலாம். அந்த மனுஷன் உனக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் உனக்கு எத்தனம் செய்தும் அவன் நாட்களை தேடிக்கொண்டிருக்கிறான். பிரியமானவர்கள், இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் உனக்கு தீங்கு செய்யாதபடி ஆண்டவர் உன்னை இன்னைக்கு மீட்டெடுப்பேன் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கும்படி கொடுக்கிற வார்த்தை இதோ, ஆதியாகமம் 31:7, அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. ஆண்டவர் இன்றைக்கு எந்த ஒரு மனுஷன் உன் வாழ்க்கையில தீங்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறானோ, உன் குடும்பம் இந்த பூமியில ஆசீர்வாதமாக இருக்கக்கூடாது, நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கக்கூடாது என்று எந்த மனிதன் உன் குடும்பத்திற்கும் உனக்கும் விரோதமாய் தீங்கு செய்ய நினைக்கிறானோ, நான் போய் அவங்கள ஏதாவது கஷ்டப்படுத்தினாலும் இல்லை அடித்தாலும் என்ன செஞ்சாலும் கேட்பதற்கு நாதி இல்லைன்னு சொல்லி இப்படியெல்லாம் நீங்கள் கண்ணீரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த வார்த்தையை கேட்கிறவன் வாழ்க்கையில் நீங்கள் விசுவாசிச்சு பாருங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தை உண்மை என்றால் அவன் எனக்கு தீங்கு செய்யாதபடி நீர் என்னை ஆசீர்வதியும் என்று அவரை நோக்கி நீங்கள் கூப்பிட்டு பாருங்க. நிச்சயமாகவே உன் வாழ்க்கையை கெடுக்கிற நினைக்கிற அந்த மனுஷனை உன்னை விட்டு நீங்கும்படி ஆண்டவர் அற்புதம் செய்வார். அவர் உன்னோடு கூட இருக்கிறார்.
அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். உன்னை மீட்கும்படி ஆண்டவர் உன் அருகிலே இருக்கிறார். பலமுறை என் வாழ்க்கையில் இதெல்லாம் செய்யாதீங்க, இந்த காரியெல்லாம் வேண்டாம், என்னை விட்டுடுங்க, ஏன் எனக்கு இப்படி தீங்கு செய்கிறீங்க, ஏன் எனக்கு விரோதமாக இப்படி, பல முறை அவர்களிடத்தில் நீங்கள் கெஞ்சியும் போய் கேட்டும், எத்தனையோ முறை நீங்கள் போய் வான் பண்ணியும் அந்த மனுஷர்கள் கேட்காமல் திரும்ப திரும்ப அந்த காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உன் வாழ்க்கையில் இனி உனக்கு தீங்கு செய்கிறவன் உன்னிடத்தில் வராதபடி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபம் செய்வலாமா? அருமை தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, உம்முடைய இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும், எந்த மனிதர்களெல்லாம் தீங்கும் செய்யும்படி எத்தனம் செய்து கொண்டிருந்தாலும், அந்த மனிதர்கள் இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி எந்த காரியத்தையும் செய்யாதபடி, அவர்கள் செய்கிற காரியங்களை வாய்க்க பண்ணாதபடி என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய சிறகுகளாலே அவர்களை மூடி பாதுகாத்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.